அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வருகின்ற 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று
தகவல் பெறும் உரிமைச் சட்டத்திற்கான பயிற்சி வகுப்பு நமது பழனியில் உள்ள ஸ்ரீ ராம லலிதா மகாலில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கும் இடத்திற்கு சென்றடைவதற்கான வழிகளை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோமாக. பழனி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நாம் இடதுபுறமாக வந்தால் வேல் ரவுண்டானத்தை வந்தடைவோம். அவ்வேல் ரவுண்டானத்திலிருந்து வலது பக்கமாக புது தாராபுரம் சாலை உள்ளது. அச்சாலையை தொடர்ந்து நேராக வந்தால் வலதுபுறத்தில் பழனி தலைமை தபால் அலுவலகத்தை வந்தடைவோம். அத்தபால் அலுவலகத்திற்கு அருகிலேயே 100 மீட்டர் தூரத்தில் RC search உள்ளது. அந்த RC சர்ச்சுக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள சாலையின் உள்ளே வந்தால் 20 மீட்டர் தூரத்தில் இடதுபுறமாக உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சியை வந்தடைவோம். அந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிக்கு எதிர்ப்புறத்தில்தான் ஸ்ரீ ராம லலிதா மகால் உள்ளது. மேலும் இதற்குரிய வரைபடத்தையும் கொடுத்துள்ளோம். தாங்கள் அனைவரும் இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.